இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சாவின் தலைகளை ஒடித்தெறிந்த இயேசு பெருமானின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். நவம்பர் மாதம் ஆண்டவருக்குள் நாம் பயணிக்கிற, ஆண்டவருக்குள் பயணிக்க முடியாத துன்பப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்கிற ஒரு அற்புதமான மாதம். சும்மா தியோலஜிகா என்கிற ஒரு புத்தகத்திலே செயின்ட் தாமஸ் அக்யூனாஸ் என்கிற புனிதர் ஒரு அற்புதமான செய்தியை நமக்கு அவர் உரைக்கிறார், அடையாளப்படுத்துகிறார். அவர் சொல்லுவது இதுதான்: The souls in purgatory are unable to help themselves or others by prayer. அதாவது உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்மாக்கள் தங்களுக்கோ அல்லது பிறருக்கோ ஜெபத்தாலோ மற்ற விதத்தாலோ உதவி செய்ய முடியாத நிலையில் இருக்கிறார்கள். But they can be aided by the prayers of the faithful. விசுவாசிகளுடைய ஜெபத்தால் அவர்கள் உதவி பெற முடியும் என்பதை அவர் மிக தெளிவாக வெளிப்படுத்தி இருக்கிறார். இறந்தவர்கள் இறந்தவர்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ உதவி செய்ய முடியாது. வாழுகிற நம்மளுடைய விசுவாசிகள் மட்டுமே அவர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆகவே தான் திருச்சபை உங்களை கரமிதித்து அழைத்துக் கொண்டிருக்கிறது, உங்களிடத்திலே மன்றாடி கேட்கிறது, நீங்கள் அநேக ஆத்துமாக்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று. என் அன்பு பிள்ளைகளே, இதோ வாழுகிற நாம் வாழ்வை இழந்து நிற்கிற ஆத்துமாக்களுக்கு உதவி செய்வோம். உங்களுடைய உறவுகளை நினைத்து, இன்னும் யாரும் நினையாத ஆத்துமாக்களை நினைத்து இந்த மாதம் நீங்கள் ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபமும் அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் முன் அழைத்து செல்கிறது என்பதை நாம் நம்பிக்கையோடு உணர்ந்து இந்த நம்பிக்கையில் பயணிப்போம். இதுதான் நம்ம நம்பிக்கையின் ஆண்டினுடைய அழைப்பு என்பதை அறிந்து செயல்படுவோம். கண்டிப்பாக பயணிக்கிற ஒவ்வொருவரையும் இறைவன் கரம் பிடித்து ஆசீர்வதித்து அழைத்து செல்வார். இயேசுவினுடைய நாமம் உங்களில் மகிமையடைய உங்களையும் வாழ்த்தி இந்த சிறப்பான காரியத்தை செயல்படுத்த அன்புடன் அழைத்து நிற்கிறோம். God bless you.